சூடித்தந்த சுடற்கொடியே.
எனக்கு எனக்கு எந்த டீச்சருமே பிடிக்காது. அச்சச்சோ, ஏன்டா தங்கம்? எனக்கு கேர்ள்ஸ்னா பிடிக்காது. கேர்ள்ஸ் கூட பேச கூடாது, பேச மாட்டேன். நான் டீச்சர் தான். டீச்சர்னாலுமே நீங்க ஒரு கேர்ள் தானே? அச்சச்சோ, ஆமாடா, நானும் ஒரு கேர்ள் தான். அப்பனா தம்பி பேச மாட்டான். சரி, தம்பி அப்படி கேர்ள்ஸ் கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு கேர்ள்ஸ் நாங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணோம்? கேர்ள்ஸ்னா பேட் கேர்ள்ஸ். அவங்க எல்லாருமே ஆய் பிள்ளைங்க. அவங்க கூட எல்லாம் பேசக்கூடாது, அவங்க கூட எல்லாம் சேரவே கூடாது. இந்த குட்டி பிள்ளைகிட்ட இப்படி எல்லாம் யார் சொல்லி இந்த குட்டி பிள்ளை மனசை கெடுத்து வச்சிருக்கிறது? குட்டி பிள்ளை, இப்படி எல்லாம் உனக்கு யார் தான் சொல்லி கொடுத்தாங்க? சொல்ல மாட்டேன். ஓஹோ, சொல்ல மாட்டீங்களா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். தலைவர் கொஞ்சம் வேற ரகம் தான் போல, பார்த்து உஷாரா தான் ஹேண்டில் பண்ணணும். ஓகே, உன் பேர் என்ன? வாகா. ஆஹா, அருமையான பேரு தான். Thank you. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் ரெண்டும் கலந்துருக்கே. இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க? சரி, பார்த்துக்கலாம். சரி குட்டி பிள்ளைங்களா, இங்க பாருங்க. வாகா சார் என்கிட்ட பேச மாட்டாராம், அவருக்கு கேர்ள்ஸ்னா பிடிக்காதான். சரி இருக்கட்டும், விட்டுலாம். இங்க இருக்கிற வேற யாருக்காவது என்ன பிடிக்குமா? அம்மா கிட்ட போகலாம். அம்மா இப்ப வந்துருவாங்க. அது வரைக்கும் நம்ம ஜாலியா விளையாடலாம். போகலாம் போகலாம், எல்லாரும் அவங்க அவங்க அம்மா கிட்ட போகலாம். சரி, இப்ப கொஞ்ச நேரம் நான் சிக்கு புக்கு ரயில் விளையாட போறேன். யாரெல்லாம் என் கூட வர்றீங்க? நான் வரேன். வரீங்களா? வாங்க. எனக்கு சூச்சு வருது. எனக்கும் சூச்சு வருது. அச்சச்சோ, சூச்சு வந்துருச்சா? சரி போகலாமா? அம்மா, குழந்தைங்களுக்கு பாத்ரூம் வருதான், பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்கம்மா. சரிங்க மேடம். யார் யாருக்குப்பா பாத்ரூம் வருது? வாங்க பாட்டி கூட வாங்க. பாத்ரூம் கூட்டிட்டு போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணி விட்டுருங்கம்மா. சரிங்க மேடம். அப்புறம் பிளே கிரவுண்டில் கொண்டு போய் விடுங்க. அங்கே கேர்டேக்கர் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க. மிச்ச பிள்ளைங்களை எல்லாம் நான் கூட்டிட்டு வரேன். சரிங்க மேடம். வாங்கடா வாங்கடா. குட்டி பாப்பா இன்னும் எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? எனக்கும் சூச்சு வருது. அவ்வளவுதானே, போகலாம் வாங்க. அவங்க போயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, இங்கே நிறைய பாட்டிங்க இருக்காங்க உங்களை கூட்டிட்டு போறதுக்கு. அக்கா, இந்த இந்த பாப்பாவை கூட்டிட்டு போங்க. இன்னும் வேற யார் யாருக்கு சூச்சு போகணும்? டீச்சர். ம் சொல்லுங்க. இந்த சூச்சு கூட்டிட்டு போறதுக்கு பாய் பாய் யாரும் இல்லையா?
பாய்னா?
பாய்னா தாத்தா, அங்கிள், என்ன மாதிரி பாய்ஸ்.
வாடா ராஜா குட்டி வா. அப்படி இங்க யாரும் இல்லையேப்பா, எல்லாருமே கேர்ள்ஸ் தான் இருக்கோம்.
அப்பன்னா சரி.
இப்போ வாகாவுக்கு சூச்சு போகணுமா?
இல்ல இல்ல.
குட்டி பிள்ளைங்களா நீங்க அழக்கூடாதுடா, சமத்து பிள்ளைங்க தானே. பாரு பாப்பா ரெட்டை ஜடை போட்டு எவ்வளவு அழகா இருக்கா. யார் போட்டு விட்டாங்க இந்த ஜடை பாப்பாவுக்கு? பாப்பாவுக்கு அம்மா அழகா போட்டு விட்டுருக்காங்களே.
எனக்கு
உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கே.
எனக்கு எங்க அம்மா போட்டு விட்டாங்க.
சூப்பரா இருக்கு. தினமும் இதே மாதிரியே ஜடை போட்டுட்டு வாங்க என்ன?
ஆ டீச்சர்.
ம், என்னடா குட்டி?
சூச்சு போறதுக்கு எந்த பக்கம் போகணும்?
ஏன்பா?
நீங்க சொல்லுங்க.
எனக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியும், ஆனா சொல்ல தெரியாது. கூட்டிட்டு போயின்னா காமிப்பேன்.
அப்படியா? வேணாம் வேணாம்.
சரி நீங்க சொல்லுங்க, நம்ம இப்ப என்ன விளையாட்டு விளையாடலாம்? சிக்கு புக்கு ரயில் விளையாடுவோமா?
அது எப்படி விளையாடணும்?
வரிசையா எல்லாரும் நின்னுக்கிடணும். முன்னாடி இருக்கிறவங்க வாயில கையை வச்சுக்கிட்டு சிக்கு புக்கு சிக்கு புக்கு கூ அப்படின்னு சொல்லிக்கிட்டே மெதுவா போகணும். பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க சட்டையை பிடிச்சுக்கிட்டே அப்படியே மெதுவா வளைஞ்சு வளைஞ்சு போகணும். ஜாலியா இருக்கும்.
டீச்சர்.
என்னடா வரியா? நான் பாத்ரூம் கூட்டிட்டு போறேன்.
வரேன். நீங்க நான் தள்ளி நின்னுக்கிடணும், பார்க்க கூடாது.
அடி செல்ல குட்டி சேட்டைய பாரு. சரி வா, நான் பார்க்க மாட்டேன் வா.
இல்ல இருக்கட்டும், வேணாம்.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கரெக்ட் பண்ணணும் போல தலைவரை. ஆனாலும் வாகா குட்டி, நீ படிக்கிற ஸ்கூலுக்கு நான் ஹெட் மாஸ்டர் தான். குட்டி பிள்ளைங்களா, உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு கிஃப்ட் தரவா? என்னது? டீச்சர் இன்னைக்கு முதல் நாள் வேலைக்கு வந்திருக்கேனா, அதனால சாக்லேட் கொண்டு வந்திருக்கேன்.
ஐ
இங்க பாத்தீங்களா? பாக்குறேன் பாக்குறேன். உங்களுக்கு சாக்லேட் வேணுமா? வேணும்.
வேணும்.
ம், இந்தாங்க, கொஞ்சமா சாப்பிடலாம் என்ன? வாகா குட்டி, இந்தா உனக்கு கொஞ்சம்.
வேணாம் வேணாம்.
வேண்டாமா? சாக்லேட் வேண்டாமா?
வேணாம்.
ஓ, நீங்க கேர்ள்ஸ் கொடுத்தா வாங்கி சாப்பிட மாட்டீங்களோ? சரி சரி. ம், அப்பா என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட், அப்படியே வழுக்கிக்கிட்டு வாய்க்குள்ள போகுது. என்னமா இனிக்குது. என்னடா என்னத்தையும் எடுத்து கடை பரத்துறான்?
என்கிட்ட கையில பிஸ்கட் இருக்குல்ல, லோலோ.
லோலோ. பிஸ்கட்டா? பிஸ்கட் எல்லாம் சாக்லேட் அளவுக்கு இனிக்காதுல்ல லோலோ.
சாக்லேட் சாப்பிட்டா நைட்டு புழு கடிக்கும்ல லோலோ.
கொஞ்சம் போல சாப்பிட்டா கடிக்காதுல்ல லோலோ.
சாக்லேட் எல்லாம் சாப்பிடவே கூடாது, பல்லெல்லாம் சொத்த பல்லா போயிரும். அப்புறம் உங்களுக்கு அப்படி போயிரும்ல லோலோ.
நான்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே வாயை கொப்பளிச்சிருவேன்ல, எனக்கெல்லாம் பல்லு சொத்தையாவே போகாது லோலோ.
பிஸ்கட்னா உடம்புக்கு நல்லது லோலோ.
சாக்லேட்டுமே உடம்புக்கு நல்லதுதான். ரொம்ப சாப்பிட்டாதான் தப்பு, கொஞ்சமா சாப்பிட்டா ரொம்ப நல்லது லோலோ. அச்சோ பாவம் என் பிள்ளை எதிர்த்து எதிர்த்து வாதாடுது. ஆனாலும் சாரை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு வேற வழி தெரியலையே எனக்கும். என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்! இந்த மாதிரி சாக்லேட் எல்லாம் எப்படி இருக்கு? என்னம்மா இனிக்குது! அப்பப்பப்பப்பப்பப்பா, வாயெல்லாம் தித்திப்பா இருக்கு. என்ன ஸ்வீட்டா இருக்கு, நல்லா கரையுது ஜம்முன்னு. சில்க்குனா சும்மாவா? பாக்குறேன் பாக்குறேன்.
டீச்சர்.
ஆ கூப்பிட்டியா?
ரொம்ப இனிக்குதா?
வர்றான் வர்றான், வழிக்கு வர்றான். ஆமா, என்ன இனிப்புன்னு பாக்குற?
இது சாப்பிட்டா பல்லு சொத்தையா போகாதோ?
வாய் கொப்பளிச்சிட்டேன்னா சொத்தையா போகாது.
அப்ப நைட்டெல்லாம் புழு கடிக்காது?
கொஞ்சமா சாப்பிட்டா கடிக்காது. அப்புறம் கொஞ்சம் சுடு தண்ணி நைட்டு தூங்கும் போது குடிச்சிட்டோம்னா ஒண்ணுமே செய்யாது.
ரொம்பயா இனிக்குது?
ஆமா, ரொம்ப ரொம்ப இனிக்குது. நீ வேணா கொஞ்சம் சாப்பிட்டு பாரேன்.
ம், நிஜமாவா?
ஆமா, நீ சாப்பிட்டு பாரேன், உனக்கே தெரியும் எவ்வளவு இனிக்குதுன்னு.
எங்க கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்கறேன்.
அடேங்கப்பா, இனிக்குதான்னு பாக்குறதுக்காக தான் இவர் சாப்பிட்டு பாப்பாரு. இந்த சாப்பிட்டு பாரேன், எப்படி இனிக்குதுன்னு உனக்கே தெரியும். சின்ன பிள்ளைங்கிறது சரியா தான் இருக்கு. ஒரு சாக்லேட்டுக்கு பிள்ளை கவுந்துருச்சு. இனிக்குதா?
ம்,
சாப்பிடு சாப்பிடு, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
என் டார்லிங் கிட்ட சொல்லக்கூடாது சரியா?
யார் அது உன் டார்லிங்? சரி ஓகே. ம் ஓகே ஓகே, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். ஆமா, உனக்கு ஏன் கேர்ள்ஸ்னா பிடிக்காது?
எனக்கு கேர்ள்ஸ்னா பிடிக்கும்.
பிடிக்குமா? இப்போ பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா?
என் டார்லிங்க்கு பிடிக்காது, அதனால எனக்குமே பிடிக்காது.
ஓகே ஓகே ஓகே, இப்போ நீ சாக்லேட்டை சாப்பிடு, அப்புறமா பார்த்துக்கலாம் அதெல்லாம்.
ஓகே.
அத்தே, எத்தே, எத்தே, வாமா வெண்ணிலா வா. எப்படி இருக்கீங்க? இருக்கோம்மா, ஏதோ இருக்கோம். ஆமா, நீ என்ன இந்த பக்கம்? ஒரு வேலையா மதுரை வரைக்கும் வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏன் தே, நான் வரக்கூடாதா? ஒன்ன வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமாம்மா? கேட்டேன். மாமா எங்க தே, வீட்டில் இல்லையா? சென்னை வரைக்கும் போயிருக்காம்மா வேலையா. அடடா, தெரிஞ்சிருந்தா மாமாவை சென்னையிலே பார்த்துருந்துருப்பனே. மாமாவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நீ என்ன வேலையா சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் வந்திருக்க? எதில் வந்த? ஃப்ளைட்டில் தான் வந்தேன். ஆமா, வந்தவளை உட்கார கூட சொல்ல மாட்டேங்களா தே? வெண்ணிலா, அத்தை இப்படி சொல்கிறேனேன்னு கோச்சுக்கிடாதம்மா. தேவையில்லாத பிரச்சனை வேண்டான்னு பார்க்குறேன். நீ வந்தது மட்டும் என் சின்ன மகனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். உங்க சின்ன மகன் என்ன இங்கேயா இருக்காரு? அவன் எங்க இருந்தாலும் அவன் கண்ணு இங்கே தான் இருக்கும். நீ இங்கே வந்தேன்னு தெரிஞ்சது, நான் உங்ககிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னு அடுத்த நிமிஷம் என் தலையத்தான் உருட்டுவான். ஏற்கனவே நடந்த பிரச்சனையெல்லாம் போதும்மா, நீ கிளம்பு. அத்தை இப்படியெல்லாம் சொல்கிறேனே நினச்சி கோச்சுக்கிடாதாடா, கிளம்பு. ஒன்றும் பிரச்சனை இல்லத்தே, உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன், பார்த்துட்டேன். நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன். ம் சரிம்மா, போயிட்டு வா. மாமா வந்தா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க தே. மாமாவை விசாரிச்சதா சொல்லுங்க. ஆ சரிம்மா, சரி. சரிங்க தே, நான் போயிட்டு வரேன், உடம்ப பார்த்துக்கோங்க. ஆ சரிடா, சரி. இந்த பிள்ளைங்க வந்துட்டு போனது மட்டும் சின்னவனுக்கு தெரிஞ்சா ருத்ர தாண்டவமே ஆடிடுவான். பெரியவன் வேற ஊரில் இல்லை. கடவுளே, என் தலையை உருட்டாமல் இருந்தா சரி. நான் உங்கள் வீட்டுக்கு வந்தா நீங்கள் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டீங்க, உட்கார சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் தே. இருந்தாலும் சென்னையிலேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்திருக்கேன்னா அது எதுக்காக? இதோ இதுக்காகத்தான். எத்தனை மெயில் அனுப்பியிருப்பேன், எத்தனை மெசேஜ் அனுப்பியிருப்பேன், அப்பெல்லாம் ஒரு ரிப்ளை கூட ஒழுங்கா பண்ண மாட்டான். இவன் வீட்டுக்குள்ள நான் கால் எடுத்து வச்ச அடுத்த நிமிஷமே இவனுக்கு தெரிஞ்சிடும். Hello MK.
யாரை கேட்டு நீ என் வீட்டுக்குள்ள வந்த?
ஓ வீடா இது? ஓ வீடா? அப்ப நீ உள்ள இல்ல?
Hey, this is your limit.
நான் தான் சொன்னேன்ல உன்கிட்ட, நீ ஏன் எனக்கு கால் பண்ணுவ பாருன்னு. சொன்ன மாதிரியே பண்ணிட்டியா? பண்ண வச்சுட்டனா? இதுக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணி சென்னையில இருந்து ஃப்ளைட் பிடிச்சி மதுரைக்கு வந்திருக்கேன். எம்கேவை எனக்கு கால் பண்ண வைக்கிறதுக்கு நான் செலவழிச்சது ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஹே, என் வீட்டுக்கு எதுக்கு வந்த?
அதான் சொன்னனே உன்னை கால் பண்ண வைக்கிறதுக்கு. நான் உன் வீட்டுக்குள்ள வந்தா ஏண்டி என் வீட்டுக்குள்ள வந்தேன்னு கேட்கறதுக்கு நீ கண்டிப்பா கால் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதுக்காகத்தான் இவ்வளவு செலவு பண்ணி அங்கிருந்து வந்திருக்கேன். நீ பாட்டுக்கு ஃபோன் போட்டு அத்தையை பிடிச்சி திட்டிடாத. அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஒழுங்கா பேசல. நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே எதுக்கு வந்த, ஏன் வந்த, வெளியே போன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாங்க. நீ சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்க. அதனால அவங்கள எதுவும் திட்டிடாத.
சரி, போனதெல்லாம் போகட்டும். நீ எப்ப இந்தியா வர?
நான் எதுக்கு வரணும்?
என்ன பாக்குறதுக்கு தான், உன் ஆசை காதலிய பாக்குறதுக்கு தான்.
Vennila, this is your limit, this is your last warning. இன்னொரு தடவை என் வீட்டு பக்கமோ இல்ல எனக்கு கால் பண்ற வேலையோ இல்ல நான் உனக்கு கால் பண்ணணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வெட்டி வேலையோ பார்த்தேன்னு வை.
ஐ, வெண்ணிலான்னு என் பேரெல்லாம் சொல்லிட்டேன் எம்கே.
ஹே பிளடி சீட்டட், இங்க பார், இதுதான் உனக்கு ஃபைனல் வார்னிங். உன்னோட நிழலோ உன் குடும்பத்துல இருக்கிற யாரோட நிழலோ என் ஃபேமிலி மேல படக்கூடாது. படுறதுக்கு நான் அலோ பண்ணவும் மாட்டேன். இன்னொரு தடவை என் வீட்டு வாசல்ல நீ கால் எடுத்து வச்சேன்னு வை,
என்ன பண்ணுவ?
உன் ஃபேமிலி மொத்தத்தையும் இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவேன். செய்ய மாட்டேன்னு மட்டும் நினைக்காத. இந்த எம்கே சொன்னா சொன்னதை செய்வான், சொல்லாததையும் செய்வான். உனக்கு தெரியும் தானே? கட்ட லைன்.
அப்பப்பப்பப்பப்பப்பப்பா, என்ன ஹாட்டா பேசுறான். இவனோட கோவத்தை எப்படி தான் குறைக்கிறது? இருக்கிற கோவத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த வேணா முடியும். கோவத்தை குறைக்கிறதுக்கு வழி தெரியவே மாட்டேங்குது. நானும் நாலு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சரி, வந்தது தான் வந்தோம். மீனாட்சி அம்மனை ஒரு கும்பிடு போட்டுட்டு போவோம். இந்த துறையோட வாய்ஸை கேட்கறதுக்கு இத்தனை ஆயிரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கு. ரொம்ப காஸ்ட்லி வாய்ஸ் தான். ஆனாலும் ஜெயிச்சது என்னமோ இந்த வெண்ணிலா தானே. அதே மாதிரி என் காதல்லையும் நான் ஜெயிப்பேன்டா எம்கே. Love you baby. சீக்கிரமாகவே உன்னை இந்தியா வர வைப்பேன் பேபி. அது வரைக்கும் பாய்.
என்ன மிஸ்டர் கணேசன், பிரச்சனை எல்லாம் தீர்ந்ததா?
சார் நீங்க வந்ததுனால முடிஞ்சது சார். ஆனா இதே பிரச்சனை திரும்ப திரும்ப வருது சார்.
சமாளிங்க சார், அதுக்கு தானே படிச்சிருக்கீங்க. பிசினஸ் மேனேஜ்மெண்ட்ங்கிறது என்ன சாதாரண விஷயமா? இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்ன கூப்பிட்டா எப்படி?
சரிங்க சார், இனி முடிஞ்ச அளவுக்கு நானே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண பாக்குறேன். முடியாத பட்சத்துக்கு உங்களை கூப்பிடுறேன் சார்.
ஓகே, பட் இதுக்காக நீங்க ரெசிக்னேஷன் வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை தானே?
அவ்வளோ ப்ரெஷர் சார் எனக்கு.
ப்ரெஷர் இல்லாத பிசினஸே கிடையாது சார். காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து நைட்டு திரும்ப தூங்க போற வரைக்கும் நம்ம பாக்குற ஒவ்வொரு வேலையிலையும் நமக்கு ப்ராப்ளம், ப்ரெஷர் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நம்ம எப்படி புத்திசாலித்தனமா சமாளிச்சு மேல வரோங்கிறதுல தான் நம்மளோட வெற்றி இருக்கு.
புரிஞ்சுக்கிட்டேன் சார். இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் உங்க கூடவே இருந்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன் சார். இனிமேல் நானும் அதே ஃபாலோ பண்றேன்.
Okay, good. அப்புறம் எக்ஸ்கியூஸ் மீ.
ஆ பேசுங்க சார்.
ஆ குமார் சொல்லுடா.
கருப்பா, ஊர்ல இருந்து எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போன் வந்ததுடா. நான் அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன், போயிட்டு வந்துட்டா.
ஏய், இது என்ன கேள்வி, போயிட்டு வா.
ஆ நான் எதுவும் பேக்கிங்லாம் எதுவுமே பண்ணல. போன் வந்ததும் அப்படியே ஆபீஸ்ல இருந்து டைரக்டா ஏதோ கிளம்பிட்டேன்.
ஆ ஓகே ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீ அங்க மேனேஜர் கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்பு.
ஆ அதெல்லாம் நான் சொல்லிட்டேன் கருப்பா. இப்போ ஸ்கூல்ல இருந்து வாகா குட்டியை கூட்டிட்டு வரணும். மணி பதினொன்னு முக்கால் ஆயிடுச்சு பாத்தியா?
குமார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. அம்மாவை விட்டு இன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு வர சொன்னா முடிஞ்சது. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
கருப்பா, அதான் ப்ராப்ளமே. இதுல என்ன ப்ராப்ளம்? ஆக்சுவலா இப்போ நான் மீட்டிங் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு தான் கிளம்புறதா இருந்தேன். கிளம்புற டைம்ல ஊர்ல இருந்து ஃபோன் வந்துச்சு. ஸோ நான் உடனே ஸ்கூலுக்கு கால் பண்ணி இன்னைக்கு என்னால வர முடியாது, அம்மா வருவாங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்க அதுக்கு அக்செப்ட் பண்ணல.
ஏன், என்னாச்சு?
நேத்து நம்ம வாகாவை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு போனப்போ நீயும் நானும் தான் போட்டோ கொடுத்துருக்கோம். வாகாவை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறது கூட்டிட்டு வர்றது ஒண்ணு நீ இல்லைன்னா நான், அப்படித்தானே நம்ம பேசி டிசைட் பண்ணோம். அதனால நம்ம ரெண்டு பேர் போட்டோவை கொடுத்து சைன் பண்ணிட்டு வந்தோம். இப்போ அம்மா போட்டோ இல்லாம அவங்க வாகா குட்டியை ஸ்கூல்ல இருந்து அனுப்ப மாட்டாங்களாம்.
குட், நல்ல பழக்கம் தான். பட் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வர்றப்போ என்ன பண்றது?
நான் எவ்வளவோ பேசிட்டேன் கருப்பா, அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி, நான் பேசுறேன், நீ கிளம்பு, கிளம்புற வழியை பாரு.
சரி ஓகே, நீ பாத்துக்கோ. என்ன அப்படி ஒருவேளை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நான் அம்மா கிட்டயுமே முன்னாடி போன் போட்டு சொல்லிட்டேன், அவங்களும் ரெடியா தான் இருக்காங்க. கார் அனுப்பிடுறேன், கூட்டிட்டு வந்துருவாங்க.
சரி சரி, நீ முதல்ல கிளம்பு.
ஆ, இந்த கிளம்பிட்டேன், நீ பாத்துக்கோ, வச்சிடுறேன்.
ம், நீங்க போங்க சார், நீங்க போய் வேலையை பாருங்க.
இல்ல சார், ஃபோன் வரும்போது ஏதோ சொல்ல வந்தீங்க, அதுக்காக தான் நின்றுட்டு இருக்கேன்.
ம் ஆ thank you. ஒருவேளை உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஒர்க் லோடு அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி உங்களுக்கு அசிஸ்டன்ட் யாரும் தேவைப்பட்டா சொல்லுங்க, இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir, thank you sir.
Okay, you may go.
Thank you sir.
Hello, L T nursery and primary school.
Yes sir, may I know who are you?
Sir, நேற்று உங்கள் ஸ்கூலில் புதுசாக ஒரு பையன் ஜாயின் பண்ணியிருக்கான்ல, வாகா, அவனோட அப்பா பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்
சார். ஆக்சுவலி ஒரு சின்ன ப்ராப்ளம்
சார். இப்போ தான் அதை பற்றி முத்துக்குமார் சார் ஃபோன் போட்டு பேசினாரு.
எஸ், இன்னைக்கு ஒரு நாள் பையனை பிக்கப் பண்ணுறதுக்கு நான் என் அம்மாவை அனுப்புகிறேனே.
சார், ஸ்கூல் ரூல்ஸ் படி அப்படி முடியாது சார். நீங்கள் தான் வரணும், இல்லைன்னா முத்துக்குமார் சார் வரணும். உங்கள் ரெண்டு பேரோட ஃபோட்டோ தான் கொடுத்துருக்கீங்க. வேற யார்கிட்டையும் பையனை நம்பி அனுப்ப முடியாது sir.
Sir, please try to understand my situation. நான் இப்போ சென்னையில் இருக்கேன். இப்போ ஃப்ளைட்டை பிடிச்சாலும் நான் வர்றதுக்கு குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஆகும் சார். ஒரு நாள் தானே சார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதா?
சார், இதில் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது வந்து குழந்தைங்களோட சேஃப்டி சம்மந்தமான விஷயம். இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு நான் வேற யார் கூடயாவது பிள்ளைய அனுப்பி வச்சேன்னா, நாளைக்கு இதையே சாக்கா வச்சு வேற யாராவது வந்து பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட தானே சார் வந்து கேட்பீங்க.
யா ரைட் சார், உங்களோட நிலைமையும் எனக்கு புரியுது. பட் நான் இப்போ கிளம்புனாலும் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் சார்.
சார், நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து தான் பேசுகிறேன். நான் வேணா சார்கிட்ட பேசிட்டு மேடத்துக்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு கூப்பிடட்டுமா?
Yeah sure, please.
Okay sir, திரும்ப கூப்பிடுறேன்.
ஓகே. வாகா குட்டி, அப்பா வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் தேடுவே இல்லடா.
சார், ஆஃபீஸ்ல இருந்து கூப்பிட்டதா சொன்னாங்க.
அரைஞ்சு பல்ல பேத்துருவேன், ஒழுங்கா பேசு.
சார், நீங்க இங்க அக்கவுண்ட்ஸ்ல வேலை பார்க்குற சார், நான் இங்க சாதாரண டீச்சர்.
சுக்கி, நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், என்னை போட்டு கடுப்பேத்தாத.
என்னடா, என்ன டென்ஷன் உனக்கு?
எல்லாம் உன் பிள்ளைய பத்தி தான்.
என் பிள்ளை அங்க சமத்தா இருக்கானே, உனக்கு என்ன பிரச்சனை அவனால?
என்ன பிரச்சனைன்னா, நேற்று யார் வந்து அட்மிஷன் போட்டாங்க? அவரும் முத்துக்குமார் சார் தானே வந்தாங்க.
ஆமா.
முத்துக்குமார் சார் அவசரமா சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்காராம். இவரு சென்னையில இருக்காராம். அதனால பிள்ளைய கூப்பிட வர்றதுக்கு இப்ப ஆள் இல்ல.
ஏன் வீட்டுல அவங்க அம்மா இருப்பாங்கல்ல?
அவங்க அம்மா போட்டோ எதுவும் நமக்கு கொடுக்கலையே. போட்டோ கொடுக்காம அவங்க கிட்ட எப்படி பிள்ளைய விடுறது?
அதனால என்னடா, நமக்கு தான் அவங்கள தெரியுமே.
நமக்கு அவங்கள தெரியும், ஆனா அது அவங்களுக்கு தெரியாதே.
அதனால என்ன, அவங்க அம்மாவை வர சொல்லு, அனுப்பி விடுவோம்.
அடிச்சு பல்ல கழட்டி கையில கொடுத்துருவேன்.
ஏன்டா, ஒரு ஸ்கூல் ஓனருங்கிற மரியாதை இருக்காடா உனக்கு?
ஆ வா, இப்பதான் நீ ஸ்கூல் ஓனருன்னு தெரியுதோ? இங்க பாரு சுக்கி, இன்னைக்கு நம்ம இவங்களுக்காக நம்ம ரூல்ஸை கொஞ்சம் தளர்த்தணும்னா நாளைக்கு இதே பிரச்சனையை கொண்டுகிட்டு எல்லாரும் வருவாங்க. நாளான்னைக்கு குழந்தை மிஸ் ஆகுறதுக்கு நம்மளே வழி அமைச்சு கொடுத்த மாதிரி ஆயிரும். இது நமக்கு தேவையா? நம்ம ஸ்கூலுக்கு இதனால கெட்ட பேர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு சுக்கி.
பாவம்டா, அவர் தான் சென்னையில இருக்காருன்னு சொல்றியே, எப்படி வருவாரு உடனே? ஃப்ளைட் பிடிச்சாலுமே இப்போ இந்த டைமுக்கு ஃப்ளைட் இருக்கா? கிடையாதே, ஒரு கனெக்டிங் ஃப்ளைட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு மணிக்கு மேலே. அதை பிடிச்சு வந்தாலும் எவ்வளோ நேரம் ஆகும், சாயங்காலம் ஆயிருமே.
அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது சுக்கி.
இங்க பாரு, வாகாவோட அம்மாவை வர சொல்லு, சைன் போட்டு பிள்ளைய கூட்டிட்டு போக சொல்லு.
ஆ இப்படி நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நம்ம ரூல்ஸை தளர்த்திக்கிட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. ஸ்கூலோட பெயர் கெட்டு போகும். நாளைக்கு வாகாவோட சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு வேற யாராவது வந்து பிள்ளைய கேட்டா அப்ப அனுப்பிடுவோமா?
சரிடா, ஒரு இக்கட்டான நிலைமையில வேற என்ன பண்றது?
ம் நாளைக்கு இதே மாதிரி வேற யாராவது வந்து அவங்க அப்பா ஊருக்கு போயிருக்காரு, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால என்னை தான் அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைய ஏமாத்தி கடத்திட்டு போயிட்டா என்ன பண்ணுவ? ரூல்ஸ்னா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் சுக்கி.
சரி, இப்போ என்ன பண்ணலாங்கிற?
ம் ப்ரீகேஜிக்கு கிளாஸ் டீச்சர் நீ தானே, அதான் உன்னை கூப்பிட்டு வச்சுட்டு இதை பத்தி பேசலான் இருக்கேன்.
சரி பேசு, என்ன பண்ணணுமோ பண்ணுவோம். அக்கௌண்டன்ட் உனக்கு இவ்வளவு பேச்சு ஆகாது.
பேரு தான் அக்கௌண்டன்ட், அட்மினிஸ்ட்ரேஷன் முழுசை நான் தான் பார்க்குறேன். ஆக்சுவலா எனக்கு இதுக்கு டபுள் சேலரி கொடுக்கணும்.
ஆ கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். இப்போ நீ முதல்ல பேசு அவருக்கு.
ரிங் போகுது.
ரிங் போகுதா? என்ன காலர் டியூன் வச்சிருக்காரு?
ஒன்றும் வைக்கல, ட்ரிங் ட்ரிங் தான் கேட்குது. அமைதியா இரு.
சரிங்க சார்.
ஹலோ.
ஆ சார், நாங்கள் ஸ்கூல் ஆஃபீஸ்ல இருந்து பேசுகிறோம்.
எஸ் சார், சொல்லுங்க, என்ன டிசிஷன் எடுத்தீங்க?
சார், எங்கள் மேம் கிட்ட பேசினேன். அவங்க ரூல்ஸ் ஆர் ரூல்ஸ், ரூல்ஸ்னா ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அது யாராக இருந்தாலும் சரிதான் சொல்லிட்டாங்க.
மூஞ்சி.
சார், நான் என்னோட நிலைமைய சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாதா?
சார், அட்ஜஸ்ட் பண்ணுறதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இது குழந்தையோட சேஃப்டி சம்மந்தப்பட்ட விஷயம். இன்னைக்கு நீங்கள் ஊரில் இல்லை, அதனால குழந்தையோட அம்மாவை அனுப்புறேன்னு சொல்கிறீங்க. நாளைக்கு அதே மாதிரி உங்கள் ரிலேட்டிவ் வேற யாராவது வந்து குழந்தைய இன்னைக்கு நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுறது?
ஓகே, கரெக்ட் தான். இப்போ நான் என்ன பண்ணணும் நீங்களே சொல்லுங்க. எனக்கு ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஒன் ஹவருக்கு மேலே இருக்கு. நான் அந்த ஃப்ளைட்டை பிடிச்சா கூட வர்றதுக்கு நாலரை மணிக்கு மேலே ஆயிடும்.
சார், நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
எஸ் ப்ளீஸ் சொல்லுங்க, அதை தான் கேட்குறேன்.
நீங்க சொல்ற டைம்க்கே நீங்க வாங்க சார். அது வரைக்கும் பையனை நாங்க பாத்துக்கிறோம்.
ஓ, ஆனால் உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
சார், சிரமம்னு பார்த்தா சில ரூல்ஸ் எல்லாம் எப்போவுமே ஃபாலோ பண்ண முடியாது சார். இப்போ ஃபோர் டென் வரைக்கும் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இருப்பாங்க. ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எங்களுக்கு எங்கள் சைட்ல இருந்து பிரச்சனை இல்லை. இப்போ பையனோட கிளாஸ் டீச்சரை கூட நீங்கள் வர்ற வரைக்கும் இருந்து பையனை பார்த்துக்க சொல்லலாம்.
ஆ பாத்துக்குவேன் பாத்துக்குவேன்.
அப்படியா சொல்றீங்க? ஆனால் பையன் அது வரைக்கும் ஸ்கூல்ல இருந்துக்குவானான்னு தெரியலையே. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே, ரொம்ப நேரம் இருக்கான் வேற.
அதெல்லாம் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ்டான டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க சார். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
Sir thank you so much. But பையனுக்கு லஞ்ச் எதுவுமே கொடுத்து விடல.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் சார்.
அப்படின்னா எனக்குமே ரொம்ப ஹாப்பி சார். நான் ஒரு அஞ்சு மணிக்குள்ள ஸ்கூல்ல இருப்பேன்.
ஓகே சார், நோ ப்ராப்ளம், வாங்க.
ஓகே சார், பையனை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்க சொல்லுங்க ப்ளீஸ்.
அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம் சார். அவங்க அவங்களோட சொந்த பையன் மாதிரியே பார்த்துக்குவாங்க. நீங்கள் டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக வாங்க போதும்.
Okay sir, thank you so much. நான் வந்துடுறேன்.
ஓகே சார், வாங்க.
ஏ ராஜுக்குட்டி, நீ நிஜமாவே ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறியா? இல்லாட்டி என் பிள்ளை கூட என்னை ரொம்ப நேரம் இருக்க வைக்கணும்னு பிளான் பண்றியா?
ஒரு அரை விட்டனா வாயில இருக்கிற பல்லெல்லாம் கொட்டிரும், ஓடிரு.
போடா
சேட்டை பிடிச்ச சுக்கி இன்னும் என்னெல்லாம் பாடுபடுத்த காத்திருக்காளோ தெரியல.
குட்டி பிள்ளை, இனி எவ்வளவு நேரத்துக்கு நீ அப்படியே அங்கேயே உட்காந்துருக்க போற? அப்பா எப்போ வருவாங்க? அப்பா சாயங்காலமா வருவாங்க. அது வரைக்கும் உங்களை பத்திரமா பாத்துக்க சொன்னாங்க. இங்க வாங்க, மாமாம் சாப்பிடலாம். உங்க வீட்டுல இன்னைக்கு என்னது? எங்க வீட்டுல இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி, குக்கும்பர் ராய்த்தா, அப்பளம் கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சமா ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்திருக்கேன், பிஸ்கட் கொண்டு வந்திருக்கேன். வாகாவுக்கு என்ன வேணும்? அது உங்களுக்கே பத்தாது. அதெல்லாம் பத்தும் பத்தும், நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இங்க வா. இது யாரு உங்க வீட்ல இந்த சமைப்பாங்க? நான் தான். ஏன் நான் சமைச்சா சாப்பிட மாட்டியா? அம்மா, உங்க வீட்ல யார் சமைப்பாங்க? எங்க பாட்டி. உங்க பாட்டியா? உங்க அம்மா சமைக்க மாட்டாங்களா? எங்க அம்மா இல்லையே. இல்லையா? எங்க போயிட்டாங்க? ஊருக்கு போயிருக்காங்களா? ஆமா. ஆஹா, எந்த ஊருக்கு போயிருக்காங்க? எப்போ வருவாங்க? அது ரொம்ப தூரத்துல ஒரு ஊர் இருக்கும், அங்க போயிருக்காங்க. அப்புறமாட்டி ரொம்ப நாளைக்கு அப்புறமா தம்பியை பார்க்கறதுக்கு வருவாங்கன்னு அப்பா சொல்லியிருக்காங்க. ரொம்ப தூரத்துல இருக்கிற ஊரா? அப்புறம் கூப்பிடுறதுக்கு அம்மாவை அனுப்பவான்னு கேட்டாரு. அப்பா யாரை கேட்டிருப்பாரு? இவங்க அம்மா அப்போ எங்கே போயிருப்பாங்க? ஒருவேளை வேலைக்கு எதுவும் போயிருப்பாங்களோ? இல்லையே, இவங்களுக்கு இருக்கிற வசதிக்கு அவ்வளோ லாங்காக போய் வேலை பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? ஒருவேளை ஃபாரினுக்கு எதுவும் ஸ்டடீஸ்க்கு போயிருப்பாங்களோ? ம், குட்டி பிள்ளைகிட்ட இதுக்கு மேலே அவங்க அம்மாவை பற்றி கேட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது. குட்டி வேற இப்போ தான் நம்மக்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக பழக ஆரம்பிச்சிருக்கு. பிரியாணி தரேன்னு சொன்னீங்க, கொடுக்காமையே இருக்கீங்களே. அச்சோ, குட்டிக்கு பசிக்குதாடா. இந்தா சாப்பிடு. என்ன இந்தா ஆ சொல்லு, சாப்பிடு. காரமெல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன், சாப்பிடு. என்ன நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ஆமா குட்டி, உன் டார்லிங் யாரு? என் டார்லிங். உன் டார்லிங் தான். அவங்க பேர் என்ன? முத்தப்பா. முத்தப்பாவா? சரி சரி. உங்க வீட்ல வேற யார் யார் இருக்காங்க? இந்தா சாப்பிடு. தம்பி வீட்டுல தம்பி, தம்பி அப்பா, தம்பி பாட்டி எல்லாரும் இருக்கோம். Okay okay. உன் டார்லிங் எங்க இருக்காரு? அது ஒரு ஊரு, ரொம்ப தூரத்துக்கு போகணும். இந்த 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 ஏ ஃபார் ஏரோப்ளேன் இருக்குல்ல, அதுல ஏறி போகணும். ஓ, ஃபாரின்ல இருக்காரா? சரி சரி.
இவங்க அப்பா லைன்ல இருக்காரு.
அப்படியா?
உங்க அப்பா லைன்ல இருக்காரு, உங்ககிட்ட பேசணுமா? பேசுறியா?
போனா?
பேசு.
பா
வாகா, என்னடா தங்கம் செய்யறீங்க?
பா தம்பி மம்மா சாப்பிடலாம். தம்பி டீச்சர் தம்பிக்கு மம்மா கொண்டு வந்திருக்காங்க.
சரிடா கண்ணா, சமத்தா இருங்க. அப்பாவும் ஏர்போர்ட் வந்துட்டேன். இன்னும் ஆஃப் அன் ஹவர்ல ஃபிளைட் கிளம்பிடும். அஞ்சு மணிக்கெல்லாம் அங்க ஸ்கூல்ல இருப்பேன். என்னடா கண்ணு?
சரிப்பா.
அப்பா வர்ற வரைக்கும் உங்க டீச்சர் அங்க இருக்கிற மத்தவங்க வேற யாரையும் தொந்தரவு பண்ணாம சமத்தா இருக்கணும்டா ராஜா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், சரியா?
சரிப்பா.
சரிடா கண்ணா. அப்பா இப்போ மொபைல் ஆஃப் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி குட்டி கிட்ட பேசிடலான்னு தான் கூப்பிட்டேன். சரி வச்சிடட்டுமா?
ஆ,
சார் கிட்ட கொடுங்க.
உங்ககிட்ட பேசணுமா?
சொல்லுங்க சார்.
உங்களோட ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks sir. நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
வாங்க சார், வாங்க சார், ரிலாக்ஸா வாங்க sir.
Okay sir, thank you. சீக்கிரமா வந்துடுறேன், வச்சிடுறேன்.
ஆ சரி, பார்த்துக்கோங்க, நான் ஆஃபீஸில் இருக்கேன்.
ம்,
வரேன்டா வாகா.
ஓகே, டாடா.
ம், டாட்டா.
டீச்சர். ம், உங்க பேரு என்னது?
என் பேரா சுக்கி.
சுக்கியா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
பிடிக்குமா? என்ன அப்படியே கூப்பிடுறியா?
ஆ, டீச்சரை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுல்ல.
அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு உனக்கு.
எங்க அப்பா சொல்லுவாங்க எல்லாரையும் மரியாதையா பேசணும்னு.
ம், சமத்து பையன், சமத்து அப்பா.
நீங்களும் சாப்பிடுங்க.
ம், உனக்கு போதுமா?
போதும். அந்த அப்பளம் மட்டும் கொடுங்க தம்பிக்கு.
அப்பளம் மட்டும் வேணுமா? சரி தரேன். காலையில நான் வந்ததும் என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு பொழுது வரைக்கும் என்கிட்ட சமத்து பிள்ளையா நல்ல பிள்ளையா இருந்துட்டேன். வாகா குட்டி குட் பை.
ஆமா, பால் போடவா?
ஆ போடுங்க பார்க்கலாம்.
வாகா மேம்.
அப்பா.
குட்டி பிள்ளை சமத்தா இருந்தீங்களாடா?
ஆமாப்பா.
வெரி குட் செல்லம். அம்மா உங்க டீச்சர் எங்க?
அங்க அங்கிட்டு போனாங்க.